வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை மாத்திரம் பார்க்கலாம். பூவெல்லாம் எதுவும் அறுவடை பண்ணல, சும்மா வேணால் எவ்வளோ பூ பூத்துருக்கு, செடிங்கெல்லாம் எப்படி இருக்குது பார்க்கலாம். இந்த கோழி நான் வீடியோ எடுக்கிறப்பயே தான் கத்திக்கிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், டேபிள் ரோஸில் நிறைய மொட்டுக்கள் நிறைய வச்சிட்ருக்குங்க. இதுக்கு மேலே நல்லா அழகாக பூ வரும். ரோஸு, மஞ்சள், ரெட்டு, வெள்ளை கலரு, எல்லா கலரும் கலந்து இருக்காங்க. சூப்பராக. காஷ்மீர் ரோஸ் ரெண்டு இருக்குது. நான் பாருங்கள், இது மாற்றி வச்சதுக்கப்புறம் இதெல்லாம் புது தளிர். புது தளிர் கீழேருந்தே நல்லா நிறைய தளிர் எடுத்துருக்குங்க. அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், எல்லாமே புதுசாக கொத்து கொத்தாக தளிர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குங்க. பூவுமே நல்லா அழகாக இருக்குது. அப்படியே வாங்க கொத்து ரோஸ் பார்க்கலாம். கொத்து ரோஸ் ஒயிட் கலரு. இதுலேயும் பாருங்கள், கொத்து கொத்தாக வராங்க. நான் கூட அவங்க சொன்னப்போ நம்பலைங்க. செடியில் நிஜமாலுமே சொல்கிறேங்க, இந்த கோழியை நான் இன்றைக்கி போட்டு தள்ள போகிறேன். மார்கழி 1 இன்றைக்கே போட்டு தள்ளி குழம்பு வைக்க போகிறேன். கார்த்திகை ஃபுல்லுமே கறி சாப்பிடல, இன்றைக்கி தான் மார்கழி 1. நாளைக்கு எடுக்கணுங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல நேற்று புழு இருக்குன்ட்டு. நான் கூட நேற்று புழு இதில் ரெண்டு இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்க. இங்கே பாருங்கள், இது என்ன புழு? இது கம்பிளி புழுவா இல்லை என்ன புழு நீங்களே சொல்லுங்கள். ஆனால் கருப்பு கலரில் ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த புழு தான் இருக்குங்க. நேற்று ரெண்டு எடுத்தேன், இன்றைக்கி ஒன்று எடுத்திருக்கேன். காலையில் வந்ததுமே ஃபுல்லாக மாடியவே செக் பண்ணுறது தான் வேலை. இந்த டேபிள் ரோஸும் நிறைய மொட்டுக்கள் நல்லா இருக்குது. இந்த டேபிள் ரோஸ்லேயும் பாருங்கள், அழகாக பூத்துட்ருக்காங்க. அது பிடுங்கறக்கு எனக்கு மனசே வரமாட்டேங்குதுங்க. நல்லா அழகழகாக பூத்துட்டே இருக்கா, சரின்னு விட்டுட்டு நல்லா தாறுமாறாக போயிட்டுருக்கு. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பன்னீர் ரோஸ் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், தளிர் புது தளிர் நிறைய எடுத்துருக்கு. அப்புறம் இதுவுமே மேல் மேலாக கட் பண்ணி விட்ருக்கேன். இதில் ரெண்டு இதில் மொட்டுக்கள் இருக்குது, அதனால் கட் பண்ணல. மித்தது இது எல்லாமே கட் பண்ணிட்டேன்.
மஞ்சள் கலர் செம்பருத்தியில் 2 பூ இருக்குங்க இன்றைக்கி. இதிலெல்லாம் பூக்கள் இல்லை, இது மறுபடியும் கட் பண்ணி விட்ருக்கே. இதுலேயும் பாருங்கள் 2 பூ இருக்குது. இதெல்லாம் நேற்று விட்ட பூ. சதா ரோஸ்லேயும் நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் இருக்குது. ஆனால் 10 மணி ஆயிடுச்சு, அதனால் பூவெல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்குங்க. முல்லைப்பூ இருக்குது, ஜாதி முல்லை நல்லா இருக்குது. அடுக்கு ஆரஞ்சு கலரில் இன்றைக்கி ஒரு 2 பூ இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள் பேபி செம்பருத்தி, இதுலேயும் ஒரு 3 பூ இருக்குது. பவளமல்லி, பவளமல்லியும் இருக்குது. 1 2 இருக்குங்க, நிறைய இல்லை, 1 2 இருக்குது. இங்கே பாருங்க, இதுவும் கட் பண்ணி விடணும். காய்கறி கம்போஸ்ட் பாருங்கள், ஒரு டப்பா நிறைய சேர்ந்துருக்கு. நான் போடணும், சாயங்காலம் தான் போடணுங்க. ஆப்பிள் இதெல்லாம் கெட்டுப்போன ஆப்பிள், பழமும் சாமிக்கு வச்சது யாரும் சாப்பிடல. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக தேன் எடுத்துகிட்ருக்கு.
அதெல்லாம் வேர் பத்தாதுதானுங்க.
தேனீக்கள், டேபிள் ரோஸு, இந்த பூவெல்லாம் எதுக்கு வச்சுருக்கேன்னா இதுக்காக தான். எத்தனை தேனீக்கள் இருக்குது பாருங்கள். அவ்வளோ தேனீக்கள் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 தேனீக்களுக்கு மேலேயே சுற்றிகிட்ருக்கு. அழகாக பாருங்கள் தேன் எடுத்துகிட்ருக்கு. இன்னொரு தடவை இந்த கோழி கத்துச்சுன்னா இன்றைக்கி நான் போட்டு தள்ள போகிறேன். ஸ்வீட் லெமனு, அத்திக்காய் நேற்று 2 பறித்து சாப்பிட்டோம், இன்றைக்கி 1 இருக்குது. அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னோடய தோட்டத்துலேயே இந்த செவந்தி தான் சூப்பர் ஹைலைட்டு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சிஸ்டர், thank you. உங்களுக்கு இந்த செவந்தி தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. ப்ளூ, கத்திரி ப்ளூ, இதுலேயும் கொத்து கொத்தா பூ இருக்குங்க. இதில் அளவுக்கு ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அடினியம் இதுவுமே பூக்கற ஆரம்பிச்சிருச்சு.
பிளாக்கு ரோஸு, பிளாக் இல்லை, இது சேஞ்சிங் மாதிரி வருதுங்க. கடைசியில் பிளாக் ஆயிடுது. ஃபஸ்ட்டு வர்றப்ப வேறு கலராக இருக்கும், அப்புறம் கடைசி ஆக ஆக பிளாக் ஆயிடுதுங்க. சேஞ்சிங் ரோஸ் பிளாக்குன்னு சொல்லலாம், சேஞ்சிங் ரோஸுன்னு சொல்லலாங்க. இது அடுக்கு மல்லி கட் பண்ணி விட்டு தளிர் பாருங்கள், நிறையா புது தளிர் எடுத்திருக்கு. இதுலேயும் பாருங்கள், நல்ல தளிர், நிறைய செந்தளிர்கள் எடுத்திருக்குங்க. இந்த காய்கறி கம்போஸ்ட் கொடுத்த மீன் தண்ணி சூப்பர் இருக்குங்க. இன்றைக்கி இந்த டேபிள் ரோஸ்லேயும் ஒரு 3 கலர் பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், ரெட்டு, மஞ்சள், ரோஸு சூப்பராக இருக்குது. கட் பண்ணி விட்டு இந்த ஒத்த கலர் செம்பருத்தி ரெட்டு கலரு மொட்டுக்கள் மொட்டுக்கள் பாருங்கள் எத்தனை வச்சிட்ருக்கு எல்லாத்துலேயுமே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி பாரிஜாதம் ஒரு பூ இருக்குது. பாரிஜாதமும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. காய்கறி கம்போஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் ரெட் ரோஸு இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று பூத்துருக்கு, இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. பன்னீர் ரோஸு இருக்குது. இருவாச்சி மல்லி இங்கே பாருங்கள். கம்பிளி புழு காலையிலேருந்து இதே தான் வேலை. 10 புழுவுக்கு மேலே கொன்னுட்டு காலையிலேருந்து இப்படியே தான் கொன்னுட்ருக்கேன், ஒவ்வொன்றா தொலாவி தொலாவி. இருவாச்சி மல்லி கட் பண்ணி விட்டு நல்லா தளிர் எடுத்துருக்கு. மொட்டுக்கள் வைக்குமா என்னன்னு தெரில, சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் தளிர் நிறைய எடுத்துருக்கு. ட்ராகனு ட்ராகன் மாதிரியே போகுதுங்க. இங்கே பாருங்க, கொத்து கொத்தாக தாறு மாறாக போயிட்டுருக்கு. அவ்வளோதாங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. Happy garden friends. Bye.